முப்பரமே! மாரநாட்டு சின்னா!
சின்ன கருப்பசாமி வந்து ஜிங்கு ஜிங்கு நாடுதான். மண்ட கருப்பசாமி வந்து மங்கு மங்கு நாடுதான். கொட்டு கொட்ட சொல்லுதான், கூத்தாட பண்ணுதான். பூதத்தை இடது காலில் போட்டு போட்டு மிதிக்குதான். அதை காட்டி காட்டி குதிக்குதான், காட்டி காட்டி குதிக்குதான். சின்ன கருப்பசாமி வந்து ஜிங்கு ஜிங்கு நாடுதான். மண்ட கருப்பசாமி வந்து மங்கு மங்கு நாடுதான். உலகம் மூணு அளக்குமா, ஓங்கி வானம் பிளக்குமா, கடகடன்னு சிரிக்கவே காண காண இனிக்குமா, களவு காட்சி அடக்குமா, காத்து போல பறக்குமா, கள்ளருளம் கழிக்கவே அது கருணை செய்து முடிக்குமா, கள்ளருளம் கழிக்கவே அது கருணை செய்து முடிக்குமா. சின்ன கருப்பசாமி வந்து ஜிங்கு ஜிங்கு நாடுதான். மண்ட கருப்பசாமி வந்து மங்கு மங்கு நாடுதான்.